கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
உங்களுக்கான இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். புதிய நாளை காண செய்த தேவன் புது கிருபைகளை தந்து உங்களை நடத்துவாராக. அப்போஸ்தல நடபடிகள் 16வது அதிகாரம் 9-10 வசனங்கள். அங்கே இராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்து கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பித்தினியா என்கிற தேசத்துக்கு போகும்படி பவுலும் கூட இருக்கிறவங்களும் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அங்கே போக முடியவில்லை. அங்கே தடை உண்டாயிற்று. ஆவியானவர் அவர்களை போக ஒட்டாதிருந்தார் என்று 6-7 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவர்களுக்கு ஒரு தரிசனத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். அந்த தரிசனம் எப்படிப்பட்டதா இருந்தது? மக்கெதோனியாவுக்கு போகும்படியா இருந்தது. இவர்கள் ஏற்கனவே பித்தினியா என்கிற தேசத்துக்கு போக முயற்சிக்கிறாங்க, அது வாய்க்கப்படலை. ஆனால் மக்கெதோனியா தேசத்துக்கு போக முயற்சிக்கிறார்கள், அது வாய்க்கப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, அதனுடைய 11-12 துரோவாவிலே கப்பலேறி சாமோத்திராக்கே தீவுக்கும் மறுநாளிலே நெயாப்போலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி அங்கே இருந்து மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றிற்கு தலைமையானதும் ரோமர் குடியேறதுமான பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து நாங்கள் தங்கியிருந்தோம். பித்தினியா நாட்டுக்கு போக முயற்சிக்கிறாங்க, நடக்கலை. மக்கெதோனியாவுக்கு போக முயற்சிக்கிறாங்க, அது நடக்குது. ஏன் ஒன்று நடக்கலை, இன்னொன்று நடக்கிறது? ஒன்று தேவ சித்தத்துக்கு உட்பட்டதல்ல, இன்னொன்று தேவ சித்தத்துக்கு உட்பட்டது. இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்ல வருகிற செய்தி இதுதான். நாம் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் சரி, தேவ சித்தத்துக்கு உட்படாத காரியங்கள் வாய்க்கப்படாது. நம்முடைய எண்ணங்கள் நன்மையாக இருக்கலாம். பவுல் சுற்றுலாவுக்கு போகவில்லை, ஊழியம் செய்யதான் போகிறான். ஆனாலும் அங்கே செல்வது, பித்தினியா தேசத்துக்கு செல்வது தேவ சித்தம் அல்லாதபடியினாலே அவன் தடை பண்ணப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனால் வருகிற தடை, சூழ்நிலையினால் வருகிற தடை, சத்துருவினால் வருகிற தடை, இவைகளை அவர் உடைப்பார். அவரே சில நேரத்தில் தடையை கொண்டு வருவார். அந்த தடை நமக்கு நன்மைக்காக மாத்திரமே. அந்த தடைகள் உடைக்கப்படாது. அவரால் ஒரு தடை வருகிறது உண்டானால் அவரால் நமக்கு தரிசனமும் உண்டாகும். அந்த தரிசனம் என்ன தெரியுமா? நமக்கான பாதையை காண்பிக்கிற தரிசனமாக இருக்கும். அப்படிதான் பவுலுக்கு தரிசனம் உண்டாயிற்று. அந்த தரிசனத்திலே மக்கெதோனியா தேசத்தை குறித்த காரியங்களை கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். இப்பொழுது அவன் மக்கெதோனியா தேசத்துக்கு போக பிரயத்தனம் பண்ணுகிறான். அந்த காரியம் வாய்க்கப்பட்டது. வாழ்க்கையில எவ்வளவு முயற்சி செய்தும் எனக்கு இன்னும் காரியங்கள் வாய்க்கப்படவில்லையே என்ற கவலையோடும் கண்ணீரோடும் இந்த நாளை துவங்கி இருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னை ஆண்டவர் நேசிக்கிறபடியினாலே இந்த சத்தத்தை உன் காதுகளில் கேட்க பண்ணுகிறார். உன்னுடைய முயற்சி நல்லதுதான், ஆனால் தேவ சித்தத்துக்கு உட்பட்டதா இருந்தால் மாத்திரமே அது வாய்க்கப்படும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆமென். எனவே ஆண்டவர் என் முயற்சிக்கு பலன் தாங்க என்று கேட்பதை விட, நான் முயற்சி செய்கிற காரியம் உம்முடைய சித்தத்துக்கு உட்பட்டதா இல்லையா தேவ சமூகத்தில் வைத்து கேளுங்கள். எப்படி பவுல் தான் தெரிந்து கொண்ட பாதை சித்தத்துக்கு உட்படாதபடியினாலே தடை செய்யப்பட்டு அவனுக்கான தரிசனம் காண்பிக்கப்பட்டதோ, அப்படியே இப்பொழுது நீங்க செய்கிற காரியம் தேவ சித்தத்துக்கு உட்படாததா இருக்குமானால் அவரால் தடை செய்யப்பட்டு உங்களுக்கான பாதையை கர்த்தர் நிச்சயம் காண்பித்து தருவார். சித்தத்துக்கு உட்பட்ட காரியம் வாய்க்கும் சகோதரா, சித்தத்துக்கு உட்பட்ட காரியம் நிச்சயம் வாய்க்கும் சகோதரி. எத்தனை பேர் எதிர்த்து நின்றாலும், என்ன பிரதிகூலமான சூழ்நிலை வந்தாலும் உன்னை குறித்த தேவ சித்தம் நிச்சயம் நிறைவேறும். காரணம், இதை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர், இதை செய்து தருகிறவர் கர்த்தர். எத்தனை பேர் எதிராக எழும்பட்டும், தாவீதுக்கென்று ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் வைத்திருந்தார். அதிலே போய் அவன் அமருவதற்கு முன்பதாக எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தான், எத்தனை போராட்டங்களை சந்தித்தான். ஆனாலும் கர்த்தர் அவனை கொண்டு அமர வைத்தாரே. காரணம், அது சித்தத்துக்கு உட்பட்டதா இருந்தது. உன் வாழ்க்கையில அப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறது, அப்படிதான் நடக்கும். தடை பண்ணப்பட்ட காரியங்களை குறித்து சோர்ந்து முடங்கி விடாதே, தொடர்ந்து முன் செல். சித்தத்துக்குட்பட்ட காரியத்தை அறிந்து கொள்ள தேவ சமூகத்தில் காத்திரு. பவுலுக்கு தரிசனத்தில் வெளிப்படுத்தினது போல உனக்கு வெளிப்படுத்துவார். அதை செய்ய முயற்சி செய், அதை பற்றி பிடிக்க அல்லது அதை நோக்கி செல்லு. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணி உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசின கிருபைகளுக்காய் நன்றி. சித்தத்துக்கு உட்பட்ட காரியத்தை வாய்க்க பண்ணுகிற நல்ல தேவன் நீரப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.